இது வரைக்கும் நீங்க எப்படிப்பட்ட கொடூரமான பேய்களை எப்படி எப்படிலாம் ஓட்டியிருப்பீங்க?
அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேடு சேடு என்ன பண்ணிருக்கிறாரு பெரியவர், தம்பி வந்து கடை வியாபாரம் பண்ணுறானே, அவன் வந்து டுல்லா இன்னும் அவன் வந்து வியாபாரம் பண்ணக்கூடாது, மாந்திரிகம் ஒரு நம்போதிரி கிட்ட போயிட்டு இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்து அவர் என்ன பண்ணிருக்கிறாரு, ஒரு பானையில் அடித்து அந்த பானையை எடுத்துன்னு போயிட்டு அவங்க கடையில் வேலை செய்கிற ஒருத்தர்கிட்ட காசு கொடுத்து இது மேலே எடுத்துன்னு போய் வைக்க சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதையுமே வச்சாச்சு. வேலை செஞ்சிருந்த பையன் மேலெல்லாம் டஸ்ட் அடிக்கும் போது அந்த பானையை கீழே தள்ளி விட்டான். அவன் மேலே அது உக்காந்துச்சு. இப்படி இருந்த பையன் இப்படி ஆயிட்டுக்கிறான். ஒரு பொம்மையில இறக்கி அந்த பொம்மையில இருந்து ஒரு கோழி செத்து அறுத்து போட்ட கோழி அறுத்து போட்டு அதை உதிரத்தை நாங்கள் அந்த பொம்மைக்கு கொடுத்துட்டோம். அறுத்து போட்டதுக்கு அப்புறம் காலவர் அந்த பையனை எழுப்பி குளிக்கவே அனுப்பிட்டேன், போய் குளிச்சுட்டு வர சொல்ல அவனை அப்படின்னு. அவனை அனுப்பிட்ட பிறகு என் கால் தவறி அது மேலே இப்படி பட்டுச்சு. எது மேலே? அந்த பொம்மை மேலே. அந்த பொம்மை இப்படி கீழே விழுந்த உடனே அந்த பொம்மையில இருந்து எகிரி அந்த கோழி மேல உக்காந்துச்சு. அர்த்த கோழி தலை தனியாக்குது என் காலாண்ட. ஆனா அர்த்த கோழி காட்டுக்குள்ள ஏந்து ஓடுது.
The Chennai Silks in Wow Summer Sale. Let the celebrations begin.